நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம். அது என்ன கோயில் எனக்கே தெரியல. அவர் தான் வா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. பாப்பாவுக்கு இன்றைக்கி லீவு. ஸோ அதனால் கோயிலுக்கு போகிறோம். அது என்ன கோயிலுன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் வந்து வீடியோ பாருங்கள். போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு. இங்கே பாருங்கள், இந்த கிளைமேட் சூப்பராக இருக்கா? இந்த வியூலாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலோட என்ட்ரன்ஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள், கோயிலோட என்ட்ரன்ஸ். ரொம்ப ஒன்றும் கூட்டம் இல்லை. இந்த கோயிலோட மண்டபம் போல் வந்து தங்குறது, அது தேர் நிறுத்தி வைக்கிற இடம் போல். தெரிஞ்ச வரைக்கும் நான் போடுறேன், ஏதாவது தவறு இருந்தால் சொல்லுங்கள், மன்னிச்சிக்கோங்க, சரிங்களா? ஓகே. அவர் வந்து தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு இருக்காரு என் வீட்டுக்காரர். சரி, உள்ளே அலோடா என்னன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். பழம் விற்றாங்க கோயில் வாசல்லே. பாப்பா வாங்கி சாப்பிட்றாங்க பாருங்க. அதில் உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இது மாலை வாங்க போனோன்னு காணோமே. இங்கே பாருங்கள், இது வில்வமா, அதாவது சிவன் கோயில் போல்.
ஆ
இங்கே பாருங்க, இது என்ன வில்வமாம்மா அது?
கேட்டு பாருங்க. வில்வம் தானே.
ஓகே. இது மட்டும் போடணுமா இல்லை மாலை கூட போடணுமா?
மாலையும் வில்வமும் வச்சுமே கொடுங்க.
தனியாக கொடுக்கக்கூடாது.
இது சும்மா இப்படி அர்ச்சனை பண்ண போகிறாங்க. இதை மாலைலாம் கழுத்து போடுறாங்க சிவன் கோயில்.
ஓகே.
100 ரூபாய் தான்.
எவ்வளோ மாலை எவ்வளோ? சரி கொடுங்க.
110 ரூபாய்.
இது எவ்வளோ? இந்த வில்வம் எவ்வளோ?
10 ரூபாமா?
10 ரூபா. 110 ரூபா.
ஆ ஆ இந்தாங்க.
மாலை வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் கதை பேசிட்டு வர்றாரு. ஓகே. இது எதுக்கு? புல் வேறு வாங்கியிருக்காரு எங்கள் வீட்டுக்காரர். அது ஏதோ மாட்டுக்கு கொடுக்கணுமா, அதனால் புல் வாங்கியிருக்கு.
40 மாடு சாமியப்பா.
பூ வாங்கியாச்சு. இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. சாரி, கோயில் என்ட்ரன்ஸ் பாருங்கள், இவ்வளோ பெரிய இது.
நான் தேங்காய் கட்டி போகிறேன். ஒன்று வாங்கிக்கோமா எனக்கா. இதோ எவ்வளோ மாடு, 40 மாடு.
இல்லைம்மா, வாங்கியாச்சு. 2 புல்லு வாங்கியிருக்கோம் நாங்கள் ஆல்ரெடி.
நீ போனி பண்ணுறதுக்கோசரம் சொல்கிறேன், ஒன்று வாங்கிக்க.
அவங்க வேறு புல்லு வாங்க சொல்லி கேட்குறாங்க.
இல்லைன்னா இவ்வளோ செலவு கெஞ்ச மாட்டேம்மா நான்.
இங்கே பாருங்க, கொடுத்துட்ருக்காங்க. கொடுத்தோடனே வாங்கியாச்சு. ஐயோ குடிமா, நீ கொடு.
நான் அந்த சின்ன கண்ணு.
அது இங்கே ஏதோ ஐதீகம் போல், இந்த மாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்றது. 40 மாடு இருக்கான் உள்ள.
அம்மா பாருங்க அம்மா.
இதெல்லாம் கோயில் மாடு தான் நினைக்கிறேன். கோயிலோட கொடிமரம் பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குது. அப்போ நல்லா ஹைட்டுங்க. செம்மையாக கட்டியிருக்காங்கப்பா கோயில். இந்த ஃபெஸ்டிவல் டைமில் தான் இங்கே கூட்டம் இருக்கும் போல்.
யாருக்கு ஜாலியாக இல்லை, எங்கள் பாப்பாவுக்கு ஜாலி. ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. கோயில் உள்ள இதுக்கு மேலே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, கருவறையெல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாது போல். ஓகே, உள்ளே போகலாம். அப்படியே மண்டபம் பாருங்கள், தூண் எல்லாமே கல்லில் இருக்குது. மிகு வண்டார் குழலி அம்மன்.
வண்டார் குழலியம்மன்.
ஆ
அது வாடாரண்யேஸ்வரர்.
ஆ
வடாரண்யேஸ்வரர்.
வண்டாரீஸ்வரனா
வடாரண்யேஸ்வரர்.
பாருங்க,
வடாரண்யேஸ்வரர். இது வண்டார்.
கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து நாயன்மார்கள். 66 என்னன்னு கரெக்டாக சொல்லுங்கள் கமெண்ட்டில், எனக்கு தெரியல. ஸோ இந்த நீட்டுக்கும் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நிஜமாலுமே நான் இப்போ தாங்க முதல் முறையாக பார்க்குறேன். ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இதெல்லாம் இவ்வளோ பெரிய கோயில் பாருங்க. இது எல்லாமே வந்து கல் மண்டபம். அந்த காலத்தில் அரசர்கள் வந்து ஆட்சி பண்ணுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே பார்க்க ஒரு மாதிரி பிரமிப்பாக இருக்குது. உண்மையாகவே சிவன் கோயில் நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சீரியஸாகவே ஒரு ஏதோ மன நிம்மதி கிடச்சிருக்கு. ஒரு கிறிஸ்துவ பிள்ளையாக நான் வர்றது தப்பு தான், ஆனாலுமே வந்து எனக்கு எல்லா சாமியும் ஒரு சாமி அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது எல்லாமே சுத்தமாக நல்லா கழுவி விட்டு வச்சுருக்காங்க கோயில் ஃபுல்லாகவே. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், கல் எடுத்து இப்படி வச்சோம்னாக்கா நம்ம எத்தனை அடுக்கு கல் வைக்கிறோமோ அத்தனை அடுக்கு வீடு கட்டுவாங்களாம். அது ஒரு வேண்டுதல் மாதிரியாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு 2 அடுக்கு வச்சுருக்கேன், பார்க்கலாம் நான் வீடு கட்டுறேன்னா என்னன்னு சொல்லிட்டு. கிண்டலுக்காக இல்லை, உண்மையாலுமே எந்த சாமியாக இருந்தாலும் நமக்கு நல்லது செஞ்சால் எல்லாருமே சாமி தான், சரிங்களா? அது வந்து என்ன சொன்னாங்கனாக்கா 1000 அந்த மரம் வந்து 1000 வருஷத்து மரமாக, 1000 வருஷமாக அந்த மரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த மரம் இறந்து செத்துட்டு இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் தளிர் விழுந்து பக்கத்தில் இருக்கிற அரச மரம் போல், அது கிட்ட போக முடியாது போல இருக்குது. இருங்க போகலாம் போல், வழி இருக்குது போல்.
அந்த கோயிலுக்கு வரும்போது கவுச்செல்லாம் அதிகமாக எதுவும் சாப்பிடவே கூடாதான், சாப்பிடாம தான் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, நல்லா பெரிய தண்டு அந்த மரம் பாருங்கள். அந்த மரம் இறந்து போயிருக்கு. அதுலேருந்து பக்கத்தில் வந்து அந்த மரம் வந்திருக்கு. அதில் நிறைய துணியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் அந்த பாருங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே, எல்லாம் சூப்பராக இருக்குது உண்மையாக. சிவன் கோயிலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போயிருக்கார். பட் ஆனால் உள்ளெல்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக நாங்கள் போனதில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து நல்லபடியாக இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். பார்ப்போம், உங்களுடைய சப்போர்ட்டாலேயும் கடவுளோட ஆசீர்வாதத்தால் நல்லது நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். ஓகே, கோயிலுக்கு வந்தாக்கா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காரணுன்றது ஒரு ஐதீகம் போல், அதனால் உட்காந்துட்டோம் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் முதல்ல வந்து சிவன் வந்து தாண்டவமான இடம் வந்து இந்த இடம் தான். ஓகேங்களா. ரெண்டாவது வந்து சிதம்பரம், மூணாவது வந்து மதுரை, நாலாவது வந்து திருநெல்வேலி. ஓகேங்களா. அது வந்து ரொம்ப முக்கியமான கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இங்கே வேறு பக்கத்தில் சங்கு ஊதிட்டே இருக்காங்க, அதான் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து ராஜகோபுரமாக. நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். செமையாக இருக்குது. எப்படி இதெல்லாம் இவ்வளோ தத்ரூபமாக கட்டுறாங்கன்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. இங்கே சங்கு ஊதுறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய சங்கு கையில் அந்த அங்கிள் அந்த அண்ணா வச்சுருக்காரு பாருங்கள். அந்த காக்கி சட்டை போடுற ஒருத்தர் வந்து அவர் தான் சங்கு ஊதுவார் போல். இப்போ இவர் ஊத போகிறாரு பாருங்க. கேட்குதுங்களா சவுண்டு? பா, அதாவது கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு வந்து உட்காந்தாச்சு. சாரி, சாமி கும்பிட்டு வந்து உட்காந்தாச்சு. 5 நிமிஷம் உட்காந்துட்டு போகணுன்றது வந்து ஐதீகம் போல் உட்காந்தாச்சு. பாப்பா அங்கே அப்போ அவங்க அப்பா கூட இருக்காங்க. ஸோ எம்மதமும் சம்மதம். அதாவது ஒரு கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எல்லா தெய்வங்களும் ஒன்று, அவ்வளோதான். ஆனால் நாங்களும் அதை பார்த்த காலம் உண்டு. பட் இப்போ வந்து அவர் இந்துன்றதுனால எங்களுக்கு அதெல்லாம் பழகி போச்சு. ஸோ எல்லா சாமியும் நமக்கு நல்லது செஞ்சால் நல்லது தான் இல்லைங்களா? அதனால் எல்லோரும் மனிதர்கள் எப்படி எல்லா உடம்புல ஓடுற பிளட்டு ஒன்றோ அதே மாதிரி எல்லா சாமியும் ஒன்று அப்படி தான் நாம் நினைக்கணும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கில் சொல்லுங்கள், சாரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் ட்ராவல் பண்ணதால் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.